வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது பொலிகை இணையத்தின் சார்பாக எதிர்வரும் 14ஆம் தேதி 10ஆம் மாதம் பொலிகண்டி பிரதேச கிராமத்திலே நடைபெறவுள்ள கலை இலக்கிய மன்றத்தின் கலை விழா தொடர்பாக அதன் முன்னேற்பாடுகள் சம்பந்தமாக கலை இலக்கிய மன்றத்தின் சார்பாக செல்வன் குமரன் அவர்களுடன் இப்போது தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். வணக்கம் குமரன் அவர்களே.
வணக்கம் அண்ணன். எல்லாருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொலிகண்டி கலை இலக்கிய மன்றத்திலிருந்து கதைக்கிறேன். இன்றைக்கு கலை இலக்கிய மன்றம் பொலிகண்டியில் ஆரம்பிக்கப்பட்டு 5 வருஷங்களாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 5 வருஷங்கள் இப்பொழுது கடந்த மாதம் 9ஆம் மாதம் 26ஆம் தேதி அதனது ஐந்தாவதாக பூர்த்தி செய்து மிகவும் சிறப்பான வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இந்த வருடத்துக்குரிய கலை விழாவை நடத்துவதாக தீர்மானித்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில் 5வது வருடம் மிகவும் பிரம்மாண்ட முறையில் நடத்துவதாக தீர்மானித்தோம். அந்த வகையில் இம்முறை நமக்கு புலம்பெயர் உறவுகளின் அனுசரணை மிகவும் நிதி உதவி மூலமும் அவர்களது பேச்சு திறமைகள், அதாவது எங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொண்ட விதம் மிகவும் சிறப்பாக உள்ளது. அந்த வகையில் கலை இலக்கிய மன்றம் இந்த 5வது அகவையில் அரசாங்க, அதாவது மாகாண மட்ட இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, கலை இலக்கிய மன்றம் மிகவும் சிறப்பாக வளர்ந்து வருகிறதுக்கு இன்றைக்கு நமது இளைஞர்கள் பெரும் முழு மூச்சாக இருக்கின்றனர். இந்த துடிப்பும் தன்னம்பிக்கையும் என்ற காலத்திலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதிர்கால இளைஞர்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு அடித்தளமாக இந்த கலை இலக்கிய மன்றம் இயங்கி வருகிறது. அந்த வகையில் இம்முறை கலை விழா மிகவும் சிறப்பாக அமைய உள்ளது. வெளிநாடுகளில் இருந்தும் தமது உறவுகள் பெரும்பாலும் நிறைய பேர் எங்களுக்கு உதவிகளை தந்த வண்ணம் உள்ளனர். பெற்றிருக்கிறது. இனி ஊரில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது அவர்களுடைய ஆதரவும் அவர்களுக்கு முதல் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் கலை இலக்கிய மன்றம் என்றும் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமையும். அது மட்டுமல்ல, நீங்கள் இதுவரை காலமும் எங்களுக்கு தனித்தனியாக தொடர்புகளை ஏற்படுத்தி பலர் வெளிநாடுகளில் இருந்தும் நமது ஊரிலிருந்தும் நம்மோடு தொடர்பு கொண்டு பல இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று பலர் நம்மோடு அந்த நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்திய வண்ணம் உள்ளனர். அவர்களுக்கு மிகவும் நன்றிகள். உங்கள் வழியில் நாங்கள் நடப்போம் நிச்சயம். அது நீங்கள் மட்டுமல்ல, எவர் வந்து எங்களுக்கு அந்த வழியிலே எங்களை நடத்தி சென்றாலும் அது நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அடித்தளமாகத்தான் அமையும். நமது ஊரின் வளர்ச்சியே நமது முக்கிய பங்கு.
அது மட்டுமல்ல, இம்முறை நிகழ்வை நாம் பொலிகண்டி கந்தவன கல்யாண வேலவர் சுவாமி அந்த ஆலய வீதியின் புறமாக அமைந்துள்ள நமது பொலிகண்டி சந்தியில் நடத்துவதாக தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் அந்த அன்பளிப்பை வழங்கிய நமது கோயிலம்மாக்கு நாங்கள் இத்தருணத்தில் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். நமது ஊருக்கு மிகவும் அருமையான ஒரு டிஎஸ் கிராம சேவகர் ஒருவர் இப்பொழுது வந்து இளம் வயது மிகவும் துடிப்புடனும் அர்ப்பணிப்புடனும் தமது பங்கை ஆற்றி வருகின்றார். அவருடனும் நாங்கள் தொடர்பு இந்த முறை தமது கலை இலக்கிய மன்ற நிகழ்ச்சிக்காக வடமாகாண ஆளுநர் ரெஜினால்டு கூரே அவர்களை இம்முறை அழைத்திருக்கிறோம். அவரும் தமது இதை பங்களிப்பை வழங்கி எமது மண்ணுக்கு ஒரு பெருமையை தேடித் தருவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. கலை இலக்கிய மன்ற விழா ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு விளம்பரங்கள் இப்பொழுது ஒட்டப்பட்டு வண்ணம் உள்ளன. அது மட்டுமல்ல, இன்று நமது எல்லாருடைய நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எல்லாரும் பொலிகண்டி குவன்குடி சேர்ந்து அந்த டியூஷன்ல தான் இன்றைக்கு கலை இலக்கிய மன்ற கலை இலக்கிய போட்டிகள் வைக்கப்பட்டு பகுதி பேப்பர்கள் எல்லாம் திருத்திய வண்ணம் உள்ளனர். அது மட்டுமல்ல, வீரதீர செயல் நிகழ்வுகள் யாவும் மாணவர்களும் இங்கே பழகி கொண்டிருக்கின்றனர். நமது முன்னைய கலைஞர்கள், அதாவது கரையோர கலாமன்றம், கரையோர கலாமன்றத்தை சேர்ந்த கலைஞர்கள் இப்பொழுது நமது கலை இலக்கிய மன்றத்துக்காக ஒரு நாடகத்தை இங்கே தந்து மிகவும் விழாவை இன்னும் சிறப்பிக்க உள்ளனர். அண்ணாவியார் கதிரவேலு ஐயா அவர்களின் தலைமையில் இந்த நாடகம் முன்னெடுக்கப்பட்டு மிகவும் சிறப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மாணவர்கள் தமது நிகழ்வுகளையும் தந்த வண்ணம் உள்ளனர். அதாவது நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை ரிஹர்சல் ஒன்று நடைபெற உள்ளது. ரிஹர்சலின் பிற்பாடு எதிர்வரும் 14ஆம் தேதி அத்தனை நிகழ்வுகளும் மேடையிலே சமர்ப்பிக்க உள்ளோம். அது மட்டுமல்ல, இந்த வகையில் நமது வளர்ச்சி, அதாவது இந்த 5 ஆண்டு கால வளர்ச்சியில் பின்புறமாக பலர் இயங்கிய வண்ணம் உள்ளனர். ஒன்று நமது பொலிகை இணையம், மற்றது பொலிகை மண்.com என்று. அது மட்டுமல்ல, நமது வளர்ச்சிக்கு நீங்களும் புலம்பெயர்ந்து இருக்கிறவர்கள் இதை பார்க்கக்கூடியதாக அவர்கள் ஏற்படுத்தி தந்துள்ளனர். அந்த வகையில் அவர்களுக்கும் நமது நன்றியை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்று கலை விழா 5வது ஆண்டு நிறைவு மிகவும் சிறப்பாக இடம்பெற நீங்களும் உங்கள் உதவிகளை செய்து உங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகள், அதாவது நாங்கள், நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஒன்றுபட்ட தேசத்தை உருவாக்கி நமது பொலிய மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். நன்றி.
நன்றி குமரன் அவர்களே. இதுவரை நேரமும் பொலிகை வாழ் மக்களுக்காகவும் புலம்பெயர் வாழ் பொலிகை உறவுகளுக்காகவும் நடைபெறவுள்ள கலை இலக்கிய மன்ற கலை விழா தொடர்பான அறிவுறுத்தல்களை தந்தீர்கள். நன்றி.
நன்றி.